அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். சனிக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். இதோ மார்கழி மாதம் முடியப் போகிறது. எந்த கோயிலில் போனாலும் திருப்பாவை தான். அந்த திருப்பாவையினுடைய 27வது நாள் சனிக்கிழமை, கூடாரவல்லி திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பல இடங்களில் பஜனை நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த பஜனை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இந்த கொடி கிடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஜால்ராக்கட்டையை வச்சுக்கிட்டு திருப்பாவை பாடிக்கிட்டு குதூகலமாக வருவார்கள். இந்த பாகவதர்களை பார்த்தாலே அன்னைக்கு ரொம்ப விசேஷம். எல்லா பெருமாள் கோயிலே அன்னைக்கு உற்சவாதிகளெல்லாம் மிகச்சிறப்பாக நடக்கும். ஆண்டாளுக்கு அற்புதமான திருமஞ்சனம் முடிந்து அன்றைக்கு விசேஷமான நிவேதனங்கள் எல்லாம் இருக்கும். அந்த நிவேதனங்களில் ரொம்ப முக்கியமான நிவேதனம் எது என்று சொன்னால் அக்காராடிசில் என்று சொல்லப்படுகின்ற அந்த அற்புதமான ஒரு பிரசாதம். அக்கார அடிசில் 100 தடா அக்கார அடிசில் சொன்னேன், 100 தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன் அப்படின்னுட்டு அழகருக்கு, திருமாலிருஞ்சோலை அழகருக்கு நேர்த்தி கடன் செய்தாளாம் ஆண்டாள். ராமானுஜர் அதை பின்னாடி 400 வருஷம் கழிச்சு, ஐயா ஆண்டாள் இப்படி சொல்லிவிட்டாளே, அவள் அதை வைத்தாளோ வைக்கவில்லையோ, அந்த கடனை நாம் தீர்க்க வேண்டும். அப்போ ஒரு வீட்டில் தங்கச்சியினுடைய கடனை அண்ணன் தீர்க்கிற மாதிரி, அப்படி தங்கச்சி ஆகிய ஆண்டாள் சொன்னதை அண்ணனாகிய அண்ணார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராமானுஜர் நிறைவேற்றி வைத்ததால் அந்த விஷயங்களையெல்லாம் முடித்துவிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தவுடனே அர்த்த மண்டபத்திலிருந்து எழுந்தோடி வந்து அண்ணா என்று ஓடி வந்தாளாம். அதனால் பெரும்பூதூர் மாமனிக்கு பின்னானாள் வாழியே என்னட்டு வாழி திருநாமத்தில் பெரும்பூதூர் மாமனியான ராமானுஜருக்கு பின்னாலனா தங்கையாக வந்தவள் அண்ணன் என்கிற உறவு முறை அண்ணா. ஏன்னா இவர்களுக்கு எல்லாரும் அண்ணா தான், கண்ணா தான். ஆழிமழை கண்ணா, ஆழிமழைக்கு அண்ணா அப்படி என்பது இவளுடைய ரொம்ப இயல்பான ஒரு அழைப்பு, விழிப்புன்னு சொல்லலாம். யாரை பார்த்தாலும் அண்ணா அப்படின்னுட்டு ஒரு வார்த்தையை கூப்பிட்டு விடுவாள் அண்ணா. இது சின்ன பெண்ணாக இருந்து இந்த பாசுரங்களெல்லாம் பாடியதாலே யாரை பார்த்தாலும், ஆடவர்களை பார்த்தாலும் அண்ணா, கூட இருக்கிறவங்களை பார்த்தா சிறுமிகள், செல்வச் சிறுமீர்கள் அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு இயல்பு வாய்த்தது. இந்த கூடாரவல்லிங்கிறது அற்புதமான உற்சவம். இந்த உற்சவத்திலே நம்ம வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் கூட கொஞ்சம் வெண்ணையும் கொஞ்சம் பால் சோறும் சர்க்கரை போட்டு, இல்லை அக்காரம் போட்டு பால் சோறு பண்ணி அதில் நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் போட்டு திராட்சையெல்லாம் போட்டு கொஞ்சம் வெண்ணெய், ஏதாவது புது புடவை, ஆண்டாளுக்கான புடவை, இதெல்லாம் வைத்து நம்ம வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். நோன்பு நிறைவேறுகின்ற நாள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு நமக்கு பலன் கிடைக்கக்கூடிய நாள். திருப்பாவனுடைய பலன் நோன்பு நிறைவை பூர்த்தி அடையுது இல்லையா? இதில் பூர்த்தி அடையுது. ஏன்னா ரெண்டாவது பாசுரத்தில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் அப்படின்னுட்டெல்லாம் சங்கல்பம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? இதில் என்ன பண்ணுறோம்? மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து அப்படின்னு சொல்வதனாலே அப்போ எதையெல்லாம் சாப்பிடவில்லையோ அதெல்லாம் பிரசாதமாக கண்ணன் கொடுக்க ஏற்றுக்கொள்ளுகின்ற நாள். நெய்யுண்ணோம் மையிட்டெழுதோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்வ அலங்கார பூஷிதையாக எல்லாம் போகின்றார்கள். பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே இப்படி பல்விதமான ஆபரணங்களை, இது முக்தாலங்காரம் என்றெல்லாம் வேதாந்தத்திலே சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கக்கூடிய இந்த நாளிலே அவசியம் இந்த கூடாரவல்லி உற்சவத்தை நாம் வீட்டிலே கொண்டாட வேண்டும். அருகாமையில் உள்ள கோயில் கொண்டாட்டத்திலும் போய் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். இது ரெண்டும் அன்னைக்கு அவசியம் செய்யணும். நல்ல புஷ்பங்கள், துளசி மாலை இவற்றையெல்லாம் அன்னைக்கு தாராளமாக நம்ம உபயோகப்படுத்தணும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டிகளையெல்லாம் அழைத்து சென்று தேனி சைடிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையடி வாரத்திலே வைத்து இவர்கள் பூஜையை நடத்தி மாலையிலே அதையெல்லாம் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வருவார்கள். அப்படியெல்லாம் பல இடங்களிலே, இன்னும் கிராமத்தில் கூட இந்த கூடாரவல்லி உற்சவம் மிகச் சிறப்பாக நடக்கிறது. அந்த எளிமை தான் இந்த வழிபாட்டினுடைய முக்கியம். அதனால் நீங்கள் ரொம்ப எளிமையான முறையில் புடவை ஜாக்கெட் வச்சு இல்லையா, வளையல்களை வச்சு மங்கள பொருள்களை எல்லாம் வைத்து இந்த ஆண்டாளைக்கு அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணணும், ஆண்டாளை வணங்க வேண்டும். அன்னைக்கு பூஜை அறையிலே கட்டாயமாக அவ நிவேதனமே குறிப்பிட்டு விட்டா, பால் சோறு மூடனை பெய்துன்னுட்டு பாலில் வெந்த நெய்யால் வந்து இணைக்கப்பட்ட அந்த சோறுன்னு சொன்னதினாலே இது ருசியான சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வஸ்து அப்படிங்கிறது தெரியுது. இது எப்படி தயார் பண்ணுறது என்ன, பாலில் அரிசியை போட்டு நல்லா வேக வச்சு அதில் இனிப்பை கலந்து நெய்யை ஊற்றி அதில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு முதலிய பருப்புகளை போட்டு திராட்சையை போட்டு இந்த ஒரு பிரசாதத்தை நாம் தயார் செய்ய வேண்டும். ஆண்டாள் வந்து சொல்லியிருக்கிறா, கண்ணனுக்கு இதுதான் பிடிக்கும் என்று சொல்லி தான் அவ 100 தடா வெண்ணையும் 100 தடா அக்கார் அடிசிலும் சொன்னான். இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தீங்கன்னா இத்தனையும் அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு அர்த்த மண்டபத்தில் அதி அற்புதமான சேவையாக, ஏன்னா அங்கேருந்து அண்ணா என்று அழைத்து கொண்டு வந்த இடம் இல்லையா, அப்படி ஒரு அருமையான சேவை, அலங்கார திருமஞ்சனம், அற்புதமான பட்டு பீதாம்பரத்தில் ஜொலிக்கக்கூடிய அந்த ஆண்டாள், ஆண்டாளுடைய மனோரதம் நிறைவேறிய நாள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நாளிலே ஆண்டாளை வணங்கினால், இந்த கூடாரவல்லி உற்சவத்திலே நாம் கலந்து கொண்டு வணங்கினால் நம்முடைய மனோரதங்கள் எல்லாம் நிறைவேறும். நாம் என்னெல்லாம் கேட்குறோமோ அதையெல்லாம் ஆண்டாள் அள்ளி அள்ளி தருவார். நல்லா கோலம் போட்டு அன்னைக்கு தினசரி மார்கழியில் செஞ்சாலும் கூட அன்னைக்கு சிறப்பு கோலங்கள். இப்போ கோலம்ங்கிறது டெய்லி தான் போடுறேங்கிறது கிடையாது, கூடாரவல்லியில் விசேஷமாக வைக்கணும். டெய்லி 2 முகம் விளக்கு ஏற்றணும்னா இன்றைக்கி பஞ்சமுக விளக்கு, 5 முக குத்து விளக்கை ஏற்ற வேண்டும்.
தினசரி ஒரு நிவேதனம் வைக்கிறோம்னா இன்னைக்கு நிறைய கனி வகைகளை வைத்து படைக்க வேண்டும். தினசரி சாதாரண பூஜை பண்ணுறோம்னா இன்னைக்கு ஸ்பெஷல் பூஜையாக நம்ம என்ன பண்ணுவோம், புத்தாடைகள் அணிகலன்கள் எல்லாம் வைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் செய்வதுதான் உற்சவம் என்பது. நாள்தோறும் திருநாளாக இருந்தாலும் கூடாரவல்லிக்குன்னு என்ன சிறப்பு? அந்த கூடாரவல்லிக்கான சிறப்பு வடை பாயசத்தோட சாப்பாடு மட்டும் கிடையாது, பால் சோறு மூடது. அதை விட ரொம்ப முக்கியம், எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடணும். பாகவதர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு உபச்சாரம் பண்ண வேணும். இறையடியார்களுக்கு ஏதேனும் ஒரு தொண்டு அன்னைக்கு பண்ணணும். ஒரு 10 ரூபாயாவது அவங்களுக்கு நம்ம தரணும். எந்த உபச்சாரமோ ஒரு உபச்சாரம் பண்ணி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். கூடாரவல்லியினுடைய மிகச்சிறந்த தத்துவம் அது. ஏன்னா கூடியிருந்து குளிர்ந்து இறையடியார்களோட ஒன்றாக கலந்து அப்படி என்று சொல்லக்கூடியது. எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் குடும்பத்தாராவது ஒன்றாக கூடி இந்த கூடாரவல்லி உற்சவத்தை நடத்த வேண்டும். அது ஆண்டாளுக்கு உகப்பு. ஆண்டாளுடைய உகப்பு பகவானுக்கு உகப்பு. அவன் உகந்து விட்டால், அவன் விருப்பப்பட்டு விட்டால், அவனுடைய திருவுள்ளத்திலே மகிழ்ச்சி பிறந்து விட்டால் நம்முடைய குடும்பத்திலே மகிழ்ச்சியை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. ஆகையினால தவறாமல் இந்த கூடாரவல்லியை நீங்கள் அனுசரிக்க வேண்டும்.